Hello friends, வணக்கம். Welcome to Jeya's simple lifestyle. இன்றைக்கி வந்து டியூஸ்டே மார்னிங். இன்றைக்கி மார்னிங் நம்ம வீட்டில் என்ன ஒரு ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எல்லாம் செய்கிறேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். அந்த பர்னரு இதெல்லாம் வந்து காயலை, அதனால தனியாக வந்து ஒரு கிச்சன் டவல் போட்டு அது மேலே வந்து காய வச்சுட்டு படுத்துட்டேன். எப்பயுமே காஞ்சிருச்சுன்னா நைட்டே வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருவேன் அடுப்பையும். இன்றைக்கி வந்து நேற்று லேட் நைட்டாக தான் நான் அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணேன். அதனால் கொஞ்சம் ஈரமாக இருந்தனால சரின்ட்டு அப்படியே விட்டுட்டு போய் தூங்கிட்டேன். ஓகேங்க, இப்போ கடகடன்னு நம்ம பிரேக்ஃபாஸ்ட் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா பாப்பாவுக்கு சிக்ஸ் ஓ கிளாக் பஸ்ஸு, அதுக்குள்ளே ரெடி பண்ணணும். நான் இன்றைக்கி வேறு லேட்டாக தான் எழுந்திரிச்சிட்டேன். என்றைக்கு சீக்கிரம் எழுந்திரிக்கணும்னு நினைக்கிறோமோ அன்றைக்கெலாம் வந்து நல்லா தூங்கிடுறேன். இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாகவே வந்து நல்லா தூக்கம். ஃபைவ் ஓ கிளாக் தான் எழுந்திரிச்சே வர்றேன். இப்போ நான் கிச்சனுக்குள்ளே வந்திருக்கும் போது டைம் பாருங்கள், ஃபைவ் தேர்ட்டி ஆயிடுச்சு. எனக்கு ஃபைவ் ஃபிஃப்டிக்குள்ளே வந்து நான் பாப்பாவுக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணி வைக்கணும். வாங்க இப்போ சட்டு புட்டுன்னு வேலையை ஸ்டார்ட் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் வந்து பால் காய்ச்சிக்கலாம். இன்றைக்கி வந்து ஆடி செவ்வாய், ஆடியில் இந்த வருஷத்தில் வர்ற முதல் செவ்வாய்க்கிழமை. அதனால் ஃபஸ்ட்டு வந்து பாலை காய்ச்சிட்டு சாமிக்கு ஒரு டம்ளர் எடுத்து வச்சிடலாம். அடுத்து நேற்று நைட்டு வந்து வெள்ளை சுண்டல் வந்து ஊற வச்சுருந்தேன். அதையும் வந்து குக்கரில் வந்து வேக வச்சிடலாம். இது ஒரு அஞ்சு விசில் வரட்டும். அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இங்கே பால் வந்து காய்ச்சியாச்சு. அதுலேருந்து ஒரு டம்ளர் எடுத்து வச்சுட்டு அதே பாலில் எங்களுக்கு டீயும் போட்டு வச்சுட்டேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா நான் சன்னா மசாலா செய்கிறதுக்காக வெங்காயம் தக்காளிலாம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை டக் டக்குன்னு நான் ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், டீயும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு கொடுத்து விட்றலாம். அடுத்து ஒரு பக்கம் சுண்டலும் வந்து விசில் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ டக் டக்குன்னு இந்த வெங்காயம் தக்காளிலாம் நான் வெட்டிட்டு கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுறேன். அடுப்பில் வந்து கடாய் வச்சு அதில் வந்து கொஞ்சமாக ஆயில் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துருக்குறேன், பெருஞ்சீரகம். அது நல்லா பொரிஞ்சதுமே வந்து கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். இன்றைக்கி வந்து ஷூட் பண்ண டைம் இல்லை, அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பு தான் நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஆனால் என்ன செஞ்சேன்றதை நான் சொல்லிட்டேன். ஆனியன், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் வதக்கிட்டு அப்புறம் மசாலா, மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகாய் தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் கறி மசால் தூளும் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கிறேன், மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி தான் இன்னைக்கு செய்கிறேன். சப்பாத்திக்காக மாவு எடுத்து வச்சுட்டு அதையும் டக்குன்னு திரட்டி வச்சுட்டேன். எப்பயுமே வந்து சன்னா மசாலா வந்து தேங்காய்லாம் ஊற்றி அரைச்சி, அதாவது வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி அரைச்சி தேங்காய் ஊற்றி நல்லா ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பராக செய்வேன். இன்றைக்கி டைம் இல்லை, அதனால் எனக்கு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான், அதுக்குள்ளே நான் செஞ்சு முடிக்கணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி டக்குன்னு இந்த மாதிரி நான் செஞ்சுட்டேன். அந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் அந்த சுண்டல் வேக வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் வந்து தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டேன். இப்போது ஒரு டூ மினிட்ஸில் வந்து கிரேவி சூப்பராக ரெடி ஆயிரும். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சாதம் கூட வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம், பூரி, அது மாதிரி நைட்டு டின்னருக்கு கூட நீங்கள் இந்த இந்த மாதிரி சன்னா மசாலா எடுத்துக்கலாம். இந்த இதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் போடாமல் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அது ரெடி ஆகிற நேரத்தில் சப்பாத்தியும் வந்து ஒரு பக்கம் டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துட்டேன். இப்போ பாப்பாவுக்கு வந்து பேக் பண்ணிட்டேன். இன்றைக்கி ஸ்நாக்ஸ் ஒன்றும் ஒன்றும் இல்லை வீட்டில். அது இல்லாமல் நான் ஒரு கேரட்டாவது வைக்கிறேன்னு சொன்னேன். ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு, போதுமா நீங்கள் செஞ்ச வரைக்கும் போதும்னு சொல்லிட்டு பாப்பா பேக் பண்ணி டிஃபன் கேட்டுட்டா. இப்போ டைம் பாருங்கள், ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ் ஆயிடுச்சு. இன்றைக்கி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அப்புறம் கடகடன்னு அவளுக்கு தலையை வாரி விட்டுட்டு போய் பாப்பாவை போய் ஸ்கூல் பஸ் ஏற்றி விட்டுட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு விளக்கு பொருத்தி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு டீ சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காரலான்னு உட்காந்தா ஹஸ்பண்டும் வந்து இன்றைக்கி சீக்கிரமாக கிளம்பணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணேன், ஆரம்பிடா நம்ம வேலைன்னு சொல்லிட்டு வேகமாக வந்துட்டு லஞ்ச் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். லஞ்சுக்கு பார்த்து பார்த்தீங்கன்னா சாதம் ஒரு அடுப்பில் தண்ணி வச்சுருக்கிறேன் சாதம் வேகிறதுக்கு. அப்புறம் அரிசி ஊற வச்சுருக்கிறேன். அப்புறம் புளியும் வந்து ஒரு பக்கம் ஊற வச்சுருக்கிறேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நேற்று மீதமான ரைஸு அதில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அப்புறம் நேற்று நைட்டு வந்து ரசம் வச்சேன். எப்போவுமே எங்கள் வீட்டில் ரசம் வச்சா ரெண்டு நாள் மூணு நாள் கூட ஒரு தடவைலாம் கீழே சிந்துற மாதிரி தான் வரும். ஆனால் நேற்று நைட்டு வச்ச ரசம் காலி ஆயிடுச்சு. காரணம், நேற்று நைட்டு வந்து ஹஸ்பண்ட் வந்து பானிபூரி செஞ்சு தாடான்னு கேட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுதான் நான் நேற்று நைட்டு வீட்டில் ரெடி பண்ணியிருந்தேன். ஆனால் நான் எப்போவுமே வந்து நம்ம நார்மலாக வைக்கிற ரசம் தான் நான் ரெடி பண்ணுவேன். அந்த ராவா வந்து இப்போ கடையிலெல்லாம் கிடைக்கும் இல்லையா, அந்த ரசம் நான் ரெடி பண்ண மாட்டேன். இதுதான் வந்து நமக்கு உடம்புக்கும் நல்லது. இதே மாதிரி நீங்களும் அந்த பானிபூரி கூட நம்ம நார்மல் ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு சாதத்துக்கு வந்து அரிசியும் போட்டு விட்டுட்டேன். அப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முட்டை வேக வச்சுருக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக செய்கிறனால சிம்பிளான சமையல் தான். அப்புறம் காய் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். பார்த்தா இன்றைக்கும் வெண்டைக்காய் தாங்க, வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி வாங்கிட்டு வந்ததை ஏன் வீண் பண்ணுவானேன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு வெண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி புளி ஊற வச்சுருந்தேன். அதுக்குள்ளே சாதமும் வெந்துருச்சு, அதையும் வடித்து விட்டுட்டேன். அடுத்து வேக வச்சுருந்த முட்டையுமே வந்து ஒரு பக்கம் உரிச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த குழம்புக்கு வந்து வெண்டைக்காவும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு மூணு ஸ்பூன் வந்து ம மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். நான் வந்து வெண்டைக்காய் புளி குழம்புக்கு எப்பயுமே வந்து தேங்காய் அரைச்சி ஊற்ற மாட்டேங்க.
அதனால தான் நான் மல்லித்தூள் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துருக்கிறேன். நல்லா கெட்டியாக சூப்பராக இருக்கும். இப்போ வந்து மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போட்டும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வதக்கி கொதிக்க வச்சுருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். அடுத்து இன்னொரு அடுப்பில் வந்து இந்த வேக வச்சிருந்தேன் இல்லையா முட்டை, அதை வந்து இன்றைக்கி ஒரு முட்டை அவியல் மாதிரி செஞ்சு விட்டுறலாம். இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கும் அந்த முட்டை அவியலுக்கும் சூப்பராக இருக்கும். பேனில் ஆயில் விட்டு கடுகு போட்டு தாளிச்சிருக்கிறேன். கடுகு வெடித்ததும் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துருக்கேன். அடுத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை வந்து நீள்வாக்கில் வெட்டி சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். அந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த பக்கம் பாருங்கள், குழம்புல வந்து மசாலாலாம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இதில் நான் ஊற வச்சிருந்த அந்த புளியை வந்து நான் கரைச்சி ஊற்றிக்கிறேன். ஒரு கையிலே வீடியோ எடுக்கிறதுனால டைமும் ஆகுது. அதனால் நான் கரைச்சி ஊற்றிட்டு அப்புறமா உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ புளியும் ஊற்றி விட்டுட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த முட்டை அவியலுக்கும் ஆனியன் வந்து நல்லா வதங்கிருச்சு. அதில் வந்து என்னென்ன பொடி சேர்த்துருக்கேன்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கறி மசால் தூள், அப்புறம் உப்பு பார்த்தீங்கன்னா அந்த ஆனியனுக்கு மட்டும் அளவு தான் உப்பு போட்டிருக்கேன். ஏற்கனவே முட்டை வேக போடும்போது நான் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கிறேன். இப்போ இந்த மசாலாவோட ராஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துருக்கிறேன். இந்த தேங்காய் துருவல் சேர்க்கும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். இந்த மசாலா, தேங்காய் துருவல் எல்லாமே வந்து நல்லா பிளெண்ட் ஆகணும். அடுத்து இந்த வேக வச்ச முட்டையை வந்து பாதி பாதியாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த முட்டையை வந்து அப்படியே ஒன் பை ஒன்னாக அந்த மசாலாவில் சேர்த்து விட்டுறலாம். சேர்த்து விட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். அப்படி கிளறும் போது பார்த்திங்கன்னா மஞ்சள் கரு வந்து அதுலேருந்து தனியாக கலண்டு வராத அளவுக்கு நல்லா கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், குழம்பு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதில் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துருக்கிறேன். இந்த மாதிரி தான் நான் குழம்பு வைப்பேன். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அடுத்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வீட்டில் கொஞ்சம் கார்ன் இருந்தது, அதாவது மக்காச்சோள வத்தல், அதை வந்து இன்னைக்கு கொஞ்சம் பொரிச்சு எடுத்துக்கலாம். அப்பளம் பொரிச்சாச்சு. அடுத்து ம முட்டை அவியல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்கே வெண்டைக்காய் புளிக்குழம்பு பாருங்கள், நல்லா திக்காக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாதம் வடித்து வச்சாச்சு. இது ரசம், அதையும் சூடு பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சப்பாத்தியும் அந்த சன்னா மசாலா அந்த கிரேவி தான். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.